ஓம் அன்பார்ந்த இறை அடியார்களே, இறை அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. இப்பொழுது மாலைய பட்சமானது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு தினங்கள் மட்டும் இருக்கின்றது. மிக மிக அபூர்வமாக இடையில் வருகின்ற ஒரு நல்ல நாளான நாளை வெள்ளிக்கிழமை ஆங்கிலம் பத்தொம்போது ஒம்போ ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாலைய பட்சத்திலே கஜ சாய தினம் என்று பெயர். யானையின் சாட்சியாக யானையின் நிழலிலே யானை பார்க்கும் அளவிற்கு ஒரு விதமான மிகவும் சக்தி வாய்ந்த எப்பேற்பட்ட பித்ரு சாபங்கள், நவக்கிரக தோஷங்கள், கொடிய மரணங்களால் உயிர் பிரிந்தவர்களுக்கெல்லாம் நாளைக்கு நிவர்த்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல நாள் கஜசாயி தர்ப்பணம். இந்த தர்ப்பணத்திற்கு பெரும் திரளாக வந்து சேருங்கள். காரணம், இதுபோல் மாலயமும் இதுபோல் கஜசாய தர்ப்பணமும் இப்படி பூவாளூரும் இனி வருவதென்பது நம் கையில் இல்லை. இதுவரை இருந்ததா நம் கையில் இருந்ததா என்று கேட்டால் அதுவும் குருவருளால். பல வருடங்களுக்கு முன்பாக சர்க்குரு அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற அதே நாளை கண்காணித்து கவனித்து கொண்டு அதன்படி இந்த பூவாளூரிலே குங்கும சௌந்தரி திருமூலநாதர் ஆலயத்தின் அருகிலே மிக பெரும் திரளாக பக்தர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், தனக்கு தெரிந்த தெரியாத நண்பர்களுக்கெல்லாம் இதை பகிர்ந்து எல்லோரையும் அழைத்து வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு பெரும் ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அதுதான் நாளைக்கு நீங்கள் செய்ய இருக்கின்ற அந்த லக்ஷ்மி ஹோமமும் பித்ரு முடிச்சு என்கின்ற அந்த பித்திருக்களுக்கு நிறைந்த அற்புதமான இருபத்தி ஓரு சக்தி வாய்ந்த மூலிகைகள் கூடிய முடிச்சுகளால் ஹோமம் செய்து யானையின் சாட்சியாக யானையை நிற்க வைத்து அதனுடைய சாட்சியாக தர்ப்பணம் செய்கின்றோம். நாம் எப்படி பசுவை பூஜை செய்கின்றோமோ அதுபோல பல கோடி மடங்கு சக்தி உள்ள அந்த யானைக்கு தேவையான உணவுகளை எல்லாம் கொடுத்து பெரிய பெரிய உருண்டைகளாக, அதை கவளம் என்று சொல்வார்கள், வயிறார உணவு கொடுத்து நம் வீட்டிற்கு இருந்து நாம் திருமணம் செய்து கொடுக்கின்ற நமது வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு எப்படி சீர் செனத்தி எல்லாம் கொடுக்கின்றோமோ அப்படி கல்யாண சீர் போல யானைக்கு வேண்டியவற்றையெல்லாம் அதனுடைய முதுகிலே ஏற்றி நாளைக்கு அனுப்பி வைக்கின்ற கஜ சீர் தர்ப்பணம். சீர்வரிசை கொடுக்க முடியாமல் திருமணமே ஆகாமல் இருக்கின்ற பெண் பிள்ளைகளை கொண்டவர்கள், இயங்குகின்றவர்கள் எல்லாம் நாளைக்கு இந்த தர்ப்பணத்தில் கலந்து கொள்ளுங்கள். எல்லா இடத்திலும் நீங்கள் தர்ப்பணம் செய்கின்றீர்கள், நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது.
இப்படி யானையை வைத்து செய்வது என்பது மிகவும் முயற்சி எடுத்து பலவிதமான உத்தரவுகளை பெற்று செய்ய வேண்டிய காலகட்டாயத்திலே நாம் இருக்கின்றோம். இப்படி யானை வருவது என்பது இப்பெல்லாம் மிக மிக கஷ்டமாக இருக்கின்றது. அடியார்களுடைய பல முயற்சி, குருனுடைய அனுகிரகத்தால் பூவாளூரிலே லால்குடிக்கு மிக அருகில், திருச்சி மாவட்டத்திலே அருகில் உள்ள பூவாளூர், நாளை காலம்பரை எட்டு மணிக்கு இதெல்லாம் ஆரம்பித்து கஜ பூஜை ஆரம்பித்து அதிலே பித்ருஹோமம், குபேர லட்சுமி ஹோமம் எல்லாம் நடைபெற்று இந்த தர்ப்பணமும் நடைபெற்று வந்தவர்களுக்கெல்லாம் பெரும் அருளை, பெரும் பொக்கிஷத்தை, மலை போல் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி செல்கின்ற இந்த கஜசாயை தர்ப்பணமானது நாளை நடைபெற இருப்பதால் நீங்கள் தயவு செய்து பல பேருக்கு இதை ஷேர் செய்யுங்கள். அதுவும் பெரும் புண்ணியம். எத்தனையோ பேர் நமது குரூப்பில் இருக்கின்றார்கள், பல பேர் இல்லை. ஆயினால் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு பரிமாறிக்கொள்வதுதான் நம்ம நம்மளால் தெரிந்த ஒரு உதவி, நமக்கு முடிந்த ஒரு உதவி, நம் கை காட்டி விட்டு சென்றோம் என்கின்ற ஒரு சந்தோஷம். தெரியாதவர்கள் இப்படியும் ஒரு தர்ப்பணம் இருக்கின்றதா என்று கேட்பார்கள். ஆகினால் நாளைக்கு பூவாளூரில் நடைபெற இருக்கின்ற கஜ சாயை தர்ப்பணம், யானையினுடைய திருப்பாதங்களிலும் தர்ப்பணம், யானையினுடைய சாட்சியாக யானையினுடைய முன்பு தர்ப்பணம், நிழலில் தர்ப்பணம், இப்படி தர்ப்பணம் பலவிதமாக நாளைக்கு செய்து வைக்க இருக்கின்றார்கள். எந்த செலவும் கிடையாது. ஆனால் நீங்கள் இத்தனை நாள் நாம் நம்மை வாழ வைத்த நமது முன்னோர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்று நினைக்க வேண்டாம். அவர்கள் இந்த பூலோகத்திலே பதினைந்து நாள் நம்முடன் சேர்ந்து ஒரு நண்பராகவோ பக்கத்து வீட்டுக்காரராகவோ நமது கார் டிரைவராகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்முடன் வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகினால் நாளைக்கு நீங்கள் செய்கின்ற ஹோமமானது மிகவும் சக்தி வாய்ந்த ஹோமமாக இருக்கும். அதில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த ஹோமத்தில் உங்களுடைய திருக்கரங்களால் அந்த பித்ருமுடிச்சு தூபமும் அந்த லட்சுமி கடாட்சத்தை அள்ளி கொடுக்கின்ற அந்த தூபமும் நாளைக்கு திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களிடம் கேட்டு நீங்கள் வாங்கி குறைந்தது அவரவர்கள் வயதுக்கு ஏற்ற அளவிற்கு குறையாமல் போடவும். காரணம், இத்தனை நாள் இத்தனை வயது நாம் செய்யாமல் விட்டு விட்டோமே, அதற்காக ஒவ்வொரு முடிச்சு அதை ஐந்தாகவும் போடலாம், பத்தாகவும் போடலாம். குறை ஒரு முடிச்சுக்கும் குறைவாக போட்டால் நாம் ஒரு வருஷம் நாம் அடைய வேண்டிய பெரும் பாக்கியமான செல்வத்தை விட்டு விட்டோம் என்று ஆகிவிடும். ஆகையினால் நாளைக்கு நீங்கள் எல்லோரும் கஜசாயை தர்ப்பணத்தில் கலந்து கொண்டு சீர்வரிசையில் பங்கு பெற்று அந்த யானையை சந்தோஷமாக உங்கள் குல விளக்கின் உங்கள் குலத்தில் பிறந்த பெண்ணை நல்ல சீரும் சனத்தியுடன் அனுப்பி வைத்து நீங்கள் குங்கும சௌந்தரி திருமூலநாதர் மட்டும் பித்திருக்களுடைய ஆசிகளை பெற்று மகிழ்ந்து மாலை ஜலதீபம் ஏற்றுங்கள். அதே நேரத்தில் பகலிலும் தர்ப்பணம் செய்து முடித்தவுடன் கங்கா ஜ தீபம் என்று சொல்லுவோம், சாயந்தரம் கங்கா ஆரத்தி என்று சொல்லுவோம். கங்கையிலே பகலிலும் சரி காலையிலும் சரி ஜலதீபம் ஏற்றுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல கங்கா ஆரத்தி போல நாளைக்கு நாளையிலிருந்து இந்த மூன்று நாளைக்காவது ரொம்ப விசேஷமாக ஷோடச உபச்சாரமாக அங்கே உள்ள சிவாச்சாரியாரோ நமது திரு வெங்கடகிருஷ்ணன் மூலமாகவோ அதை அகண்ட தீபமாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளால் அருணாச்சலா.